உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. திருக்கணித முறைப்படி sani peyarchi பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த sani peyarchi உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கண்ணியமான எண்ணம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, 2025 sani peyarchi உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு கண்ட சனி பகவானாக வராரு. ஏழாம் பார்வையை பார்க்க போகிறாரு. கண்டம் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா மரணத்துக்கு சமமான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. புரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களை திட்டமிட்டு வச்சுக்கோ. பயப்படுத்தலை, நம்மளை கொஞ்சம் கடவுள் வந்து சோதிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த கண்டச்சனியை கண்டு பயந்துக்காதீங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை தேடித்தரார், பழைய கஷ்டங்கள்லேருந்து விடுதலை தராரு, பெரிய பெரிய வாய்ப்புகள் வராரு. அதில் தப்பிச்சவங்க இதில் ஒரு சில பேர் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லதுகள் நடக்கும். இல்லைன்னா ஒரு பெரிய சிக்கலாயிடும். கூட ஒருத்தர் துணைக்கு வச்சுக்கிட்டிங்களா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் கட்டாயம் இந்த டைம் தேவை. பார்ட்னர்ஷிப் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டச்சனி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க கூட ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்சுக்கிட்டாங்களா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் கூட ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள், நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. தனி நான் தான் ராஜா அப்படின்னு தனிமையாக இருக்கலாம்னு நினச்சிங்களா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவோம் தெரிஞ்சுக்கோங்க, பார்த்து நடந்துக்கோங்க. கண்டச்சனியில் ரொம்ப முக்கியம் இதுதான். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப யாரோ ஒருத்தரை அழைச்சி வச்சுக்கோங்க. உங்கள் ஒரு குருவை வச்சுக்கோங்க, குடும்பத்தில் ஒரு நபரை வச்சுக்கோங்க. ரெண்டு பேர்த்தும் டிஸ்கஷன் பண்ணாமல் எதுவும் பண்ணாதீங்க. கூடவே இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இவங்கெல்லாம் அப்படி ஒரு விஷயம் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இவங்களுக்கு தெரியாமல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கண்டச்சனியில் வரக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி பண்ணிடலாம். பயம் தேவையில்ல, தெளிவு பிறக்கும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு தெளிவாகிக்கோங்க. கண்டச்சனிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது, என்ன பண்ணணும்? கூட ஒரு நபர்களை சேர்த்துக்கணும், ஆலோசனைக்கு ஒருத்தர் வேணும், சொந்தத்தில் ஒருத்தர் வேணும். அப்படி ரெண்டு பேர் இருந்தாங்களா எப்பவும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாங்கிறது புரிஞ்சுக்கிறீங்களா? கண்டிப்பாக கண்டச்சனிலேருந்து தப்பிச்சலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும். புரியுதுங்களா? தலை போகணுமா தலைப்பாக போகணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களை நீங்களே ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. சொந்தமாக தொழில் செய்யும் நண்பர்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் வந்து வளர்ச்சி கொடுக்கும். தாம் தூம்னு செலவு பண்ணிடாதீங்க, சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். கடனை குறைச்சி வாங்குங்க. அரசாங்கத்தில் லோன் வாங்க தான் நல்லது. தனியாரில் லோன் வாங்கினா கட்ட முடியாது, நிறையா சிக்கல்கள் இருக்கும்.
ரொம்ப கவனம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்களா ரொம்ப ரொம்ப நல்லது. லாபம் நிறையா கிடைக்கும். அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் செஞ்சு செய்யலான்னு முடிவு பண்ணிடாதீங்க. கூட பார்ட்னரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கும். இந்த 2.5 வருஷத்தில் பார்ட்னர் கூட இணைஞ்சு 2-3 பிஸ்னஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக லாபம் வரும், பயந்துக்காதீங்க. அது குடும்ப நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுங்க. ஒரு பெரிய வெற்றியை உங்களை நோக்கி அடைவீங்க. கடனெல்லாம் தீர்த்தெல்லாம், கவலையெல்லாம் தீர்த்தெல்லாம், சந்தோஷம் வந்துடும். நீங்கள் ஒரு பெரிய லட்சியத்தை அடையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. மகிழ்ச்சி கிடைச்சிரும், பார்த்துக்கோங்க. வேலைக்கு சில நண்பர்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். வேலை நல்லபடியாக நடக்கும். கஷ்டங்கள் தீரும், கவலைகள் மாறும். ஒரு பெரிய காரியத்தை அசால்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கு ஹெல்த் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். வேலைக்கு செல்லும்போது வரும்போதும் விநாயகர் அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு போயிட்டு வாங்க. இந்த பழக்கத்துக்கு ரெகுலராக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பக்கத்தில் கோயில்லாம் இல்லை, நான் என்ன பண்ணலான்னா வீட்லேயே விநாயகரும் ஆஞ்சநேயர் படமாக வச்சுக்கோங்க. அவங்கள வணங்கிட்டு போயிட்டு வாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும், வெற்றிகள் கிடைக்கும். மறக்காமல் அதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான டிப்ஸ். இந்த விஷயம் ஃபாலோ பண்ணால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? துணைக்கு 2 பேருக்கு சொல்லியிருந்தேன், விநாயகர் ஆஞ்சநேயர் 2 பேரையும் துணைக்கு வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும். புரியுதுங்களா? புரிஞ்சுக்குவீங்க நம்புகிறேன். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலை செய்யறவங்க கூட அனுசரித்து போங்க, மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கோங்க. ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், பயன்படுத்திக்கோங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாகவே இது இருக்கும். கண்டச்சனிலேருந்து தப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விநாயகர் ஆஞ்சநேயரை பிடிக்கிறப்ப. அதனால் ட்ராவலிங்கில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. 4 கால ஜீவன்களால் பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்சு 40க்கு மேலே ஸ்பீடு போகாதீங்க, புரியுதுங்களா? அதனால் அந்த மாதிரி நீங்கள் போங்க. அதுக்கு தகுந்தபடி டைமிங் வச்சுட்டு போங்க. 60, 80, 100, 120லாம் தயவு செஞ்சு தொட்டுறாதீங்க, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. மருத்துவ செலவு பெரிய அளவில் வந்துடும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வேலைக்கு போகும்போது பார்த்துக்கோங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த கண்ட சனி பகவான் கண்டிப்பாக கண்டத்தை கொடுக்காது, தப்பிச்சுக்கலாம், ஒன்றும் பயந்துக்காதீங்க. இறையர்கள் இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ரெண்டாவது, குடும்பத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நிறையா நடக்க ஆரம்பிக்கும். சொத்துக்கள் உங்கள் பேருக்கு வரும், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நிறையா சிக்கல்கள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க, அவமானங்கள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் போன 2.5 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன தவறு செஞ்சுருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. அதை மறுபடியும் வராமல் பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வம்பு வழக்கு வரும், அதுக்கு முன்கூட்டியே ஜாமீன் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் வந்து உங்களை அவமானப்படுத்தி விட்டுரும். ரொம்ப கவனமாக, பயப்படுத்தலை, ஒரு எச்சரிக்கை, ஒரு வழிகாட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியத்துக்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுக்குற நீங்கள் இப்போவும் கொடுத்தாகணும், அது ரொம்ப முக்கியம். இந்த 2.5 வருஷத்தில் சின்ன சின்ன வைத்திய செலவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் சொந்தங்கள் ஒன்று கூடி மகிழக்கூடிய விஷயங்கள் வரும். வீட்டில் விசேஷங்கள் நடக்கும். சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. பணம் நிறையா செலவாகும். கடனை குறைச்சி வாங்கினீங்களா நல்லது நடக்கும். நீண்ட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு சினிமா, நாடகத்துறையில் இருக்கிறவங்க இல்லை மற்ற கலைகளில் இருக்கிறவங்க தன்னோட அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனக்குன்னு ஒரு தனி பாணியை ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க, அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுது. ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கான எஃபெக்ட் கிடைக்கும். நல்லதுகள் நிறையா நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. மாற்றங்கள் வரும். அதே சமயத்தில் கண்டச்சனியாக இருக்கிறனால எல்லாத்துலேயும் முன்னாடி போய் நிற்காதீங்க. ஒருத்தருக்கு பின்னாடி, ரெண்டு பேருக்கு பின்னாடி நீங்கள் மூணாவது ஆளாக இருந்தீங்களா எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். ஃபஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா லாக் ஆகிடுவீங்க. அதனால் கூட ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு நீங்கள் கூட இருந்தீங்களா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். அதன் மூலிமா வளர்ச்சிகள் கிடைக்கும், மனமகிழ்ச்சிகள் கொடுக்கும், சந்தோஷங்கள் பிறக்கும். ரெண்டாவது உங்களோட தனி அங்கீகாரம் வரும். எஃபெக்டை போட்டதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும். அதுக்குன்னு எல்லா பணத்தையும் செலவு பண்ணாதீங்க. சிக்கனமாக கரெக்டாக செலவு பண்ணி கணக்கு கரெக்டாக காட்டுங்க. கணக்கு வழக்கில் சிக்கலில் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கணக்கு வழக்கில் கரெக்டாக இருந்துட்டீங்களா இந்த 2.5 வருஷம் நீங்கள் தான் ராஜா. கன்னி பெண்கள் கன்னி பசங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறுகிறது. ஒரு சின்ன குழப்பம் இல்லை ஒரு தடை வந்து திருமணம் நடக்கும். அது ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருந்துட்டீங்களாவே உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை பெரிய மகிழ்ச்சி கொடுக்கறதுல மாற்று கருத்து இல்லை. மாணவ மாணவியருக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுப்பாங்க. ஒரு படிக்காத பையன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50% வருவான். நல்லா படிச்சுட்டு இருக்கிறவன் 75% எடுப்பான். ரொம்ப நல்லா படிக்கணும் 100 100 எடுப்பீங்க. அதனால் படிப்பை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கண்டச்சனியில் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு குறையும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. பணம் நிறையா இருக்குதுன்னு கொஞ்சம் காலமாக தாம் தூம்னு செலவு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த கண்டச்சனியில் செலவு குறைக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு எது தேவையோ தேவையாகிற பொருள் மட்டும் வாங்கி போடுங்க. நீங்கள் போன 2.5 வருஷத்தில் வாங்கின பொருள் பாருங்கள், எதையுமே பயன்படுத்தாமல் நிறையா அட்டால் மேலே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தூசி தட்டி சுத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டை லட்சுமி கடாட்சமாக மாட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ கோயிலுக்கு போயிட்டு வரணும், விளக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்துட்டு இருக்குது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் மாதம் பண்ணியிருந்தால் வாரமாக பண்ணியிருந்தால் டெய்லியுமே மாற்றுங்க. இந்த பழக்கம் கொண்டு வந்துட்டீங்களா ஒரு கண்டச்சனிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம், நல்லதுகள் நடக்கும். அதே போல் அக்கம் பக்கத்தாரிடம் இரவுலா கொடுக்க வேண்டாம், இரவுலா வாங்க வேண்டாம். அதில் உங்களுக்கு சிக்கல் வருகிறது, ஜாக்கிரதையாக. அந்த 2.5 வருஷத்தில் கவரி நகை போட்டால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடவு கச்ச நகை கட்டாயம் வந்துடும், பயந்துக்காதீங்க. அதே சமயத்தில் மகளிர் லோன் ஏதாவது உங்கள் பேர்லாம் இருக்குது அப்படின்னா ஈஸியாக கட்டி முடிக்கிறதுக்கான வழியை தேடிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதில் ஒரு தடை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சிக்கனம் பிடிங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. குழந்தைங்க இடத்துல அதிக அன்பு செலுத்துங்க, நல்லது. தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகமாகும். உங்களோட காதல் அதிகம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கனவுகள் நிஜமாகும். நீங்கள் எதிர்பார்க்குற குழந்தையே உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2.5 வருஷத்தில் தாய்மை அடைவீங்க. அம்மான்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் வருவாங்க, வாழ்த்துக்கள். ஒரு சிலருக்கு 2 பேராக வருவாங்க, வாழ்த்துக்கள்.
இந்த நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய வருஷம் அந்த சனி பெயர்ச்சியெல்லாம் நடக்கும். வேலைக்கு செல்லும் சகோதரருக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். கண்டச்சனையில் ப்ரொமோஷன் ஆகும், ஆனால் தூரத்து ப்ரொமோஷன் ஆகும். அதை அக்செப்ட் பண்ணி பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதன் மூலிமா நன்மைகள் நடக்கும். அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துல எதிரிகளோட தாக்கம் ஜாஸ்தியாகும். புரிஞ்சு நடந்து பக்குவமாக இருந்தீங்கன்னா நல்லது. 2 பேர்த்த எப்போ உங்களுக்கு துணைக்காக வச்சுக்கோங்க. எந்த ஒரு கம்பெனிக்கு போனாலும் ஒரு 2 பேர்த்த ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உச்ச பதவியில் இருக்கிறவங்களாலும் சரி, உங்க கூட போனாலும் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஆப்டாக வருவாங்க, ஒத்து வருவாங்க. அவங்கள நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டிங்களா கண்டிப்பாக உங்களோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த சகோதரிகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க, மனம் விட்டு பேசுங்க, பிரச்சனைக்கான தீர்வுகள் வரும். கண்டச்சனை கண்டு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நன்மைகள் அதிகம் நடக்கும், மகிழ்ச்சிகள் அதிகம் கொடுக்குங்கிறது தான் மறக்க முடியாத ஒரு உண்மை. கண்டச்சனையில் தப்பிக்கிறதுக்கு ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் பிடிச்சிக்கோங்க. பிள்ளையார்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். பிள்ளையார்பட்டி ஆஞ்சநேயர் படமும் நாமக்கல் ஆஞ்சநேயர் படமும் உங்கள் வீட்டில் இருக்கணும். மறக்காமல் அதை வச்சு வணங்கிட்டு வாங்க. நல்லதுகள் நிச்சயம் நடக்கும். திருக்கணித முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகாகோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம், ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம், பணம் கட்டுறவங்களுக்கு. அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி 16 லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் 8 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. 29ஆம் தேதி 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு 8 நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர், உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர், உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு 8 சீட்டு எடுக்கலாம். அந்த 8 சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த 4 ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு 8 ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா?
ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த 4 ராசி ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரலால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தயவு கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.